பரிமள சுகந்தரி பர்வதராஜகுமாரி பர்வத பரிமள சுகந்தரி பர்வத ராஜகுமாரி
எல்லாம் தூக்கத்திலே இருக்கிறீங்களா?
நான் பார்வதா தேவி வந்தேன். உலக மாதா உலக மாதா நான் பார்வதா தேவி வந்தேன். நான் பார்வதா தேவி வந்தேன். பார்வதா தேவி வந்தேன்.
நந்தி
வாங்கம்மா, வணக்கம்.
வணக்கம் அப்பா, வணக்கம்.
சரிதான், ஒரு குறையும் இல்லம்மா.
சுகமா இருக்கீங்களா? ஏன்
நம்ம ஒரு ரெண்டு மாசமா தான் வீட்டுல இருந்தோம். இதுக்கு மேல குறை வராது.
ஏன் என்ன குறை வராதுன்னு சொல்ற?
நமக்கு தான் ஆட்டம் வந்துருச்சே, இதுக்கு மேல என்ன குறை?
ஓ
ஓ, வீட்டுல உட்காந்து கிடந்தோம்.
மறுநாள் கோரையை பேஞ்சின்னு இருந்தா இனிமேல் சோத்த சாப்பிடுவான்.
ஆ இல்ல, இதுக்கு முன்ன நான் பீத்துன்ட்டு வந்தேன்.
அப்ப நீ என்ன செய்வடா?
அப்படி இல்ல, நம்மை போல் பல ஊர் சுற்றுபவர்களுக்கு, கலையை வளர்ப்பவர்களுக்கு கடவுள் தான் அருள் செய்வார்.
ஆ ஆமா, சரிதான். ஆமா ஆமா ஆ
அப்போ கடவுளுக்கிட்ட அணுகணும்னு சொன்னா நமக்கு நல்ல புத்தி, நல்ல செய்கை இருக்கணும்.
ஆமா
நல்ல செய்கை உனக்கு ஏன் உடம்பு
அது வேணா சொல்லு, உண்மைதாம்மா.
ஏய், சபையை பார்த்தரையா? இது எப்பேற்பட்ட சபை?
பார்த்தோமே, லட்சுமி ராஜ்யம் முடிஞ்ச சபை.
இது போல் சபை எங்கே கூடும்?
சரியா பன்னெண்டு மணிக்கு டாஸ்மாக் கடையில கூடும்.
ஏய் சீ கம்யூனிட்டி
ஏய்,
பதினொன்னு ஐம்பத்தஞ்சு போய் பாரு, அங்க
போகாத.
இரு இரு இரு
மத்தாகர்ற சைலண்ட்.
சொல்லு. டாஸ்மாக் கடையில கூடுமா?
கரெக்டா மணி பதினொன்னு ஐம்பத்தஞ்சு போய் பாரு. இன்னைக்கு காலையில நான் அடரைக்கு போயிட்டு வந்தேன், வேப்பூர் ஒரு வேலையா போயிட்டு வந்தேன்.
நீ போடா.
அதுல வந்து நிக்கிறேன். பதினொன்னு ஐம்பத்தஞ்சு போய் ஒயின் ஷாப்ல நிக்கிறேன்.
நீ ஏன்டா அங்க போன?
இருக்கிறவனுக்கு ஒரு வேலை, இல்லாதவனுக்கு பல வேலை.
போய் நிக்கிறேன் பாரு தம்பி.
இருக்கிறவன் ஒரு வேலையை பார்ப்பான், இல்லாதவன் பல வேலையை பார்ப்பான்.
ரேஷன் கடையில் இந்த பொங்கலுக்கு பரிசு கொடுத்தாங்க பாரு, அப்ப கூட அம்மா கூட்டம் கிடையாது. இங்க இருந்து அந்த கம்பம் வரல நிக்கணுமா ஆளு அட்ரை இல்ல ஒயின் ஷாப்ல.
எங்க? சரி, அப்ப அங்க நிக்கிறது தான் இப்ப இந்த கூட்டமா?
பின்ன அதை விட கம்மியா தான் இருக்குது இங்க கூட்டம்.
ஐயோ,
அப்ப இதை விட அதிகமாங்க.
அது ஆயிரம் கோவிலுக்கு சென்று பாவத்தை துளைக்க வேண்டும் என்று சொல்லி கோவிலுக்கு போய் புண்ணியத்தை தேடுவாங்க.
ஆமா ஆமா,
நீ நூறு கோவிலுக்கு போறதும் சரி, ஒரு கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து அந்த புண்ணிய தீர்த்தத்தை வாங்குவது நூறு கோவிலுக்கு போற புண்ணியம் கிடைக்குமா?
சரி, கிடைக்கும்.
இல்லையா?
ஆமா.
ஏன் இது சொல்றேன்னு கேட்டா, கரடிசித்தூர் நன்னகரத்திலேயே பெண்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஓம் சக்தி அம்மனுக்காக ஆலய கும்பாபிஷேகம் செய்திருக்கிறார்கள் இல்லையா?
ஆ சரிதான், சேர்ந்து ஆமா ஆமா ஆ
இன்னும் சொல்ல போனா நம்ம ஆட்டுக்காரங்களுக்கு இது முத நாடகம்னு சொல்லலாம் இல்லையா?
ஆ ஆமா ஆ
அவங்க வாய்ப்பு கொடுத்து இது நமக்கு புண்ணியம் இல்லையா? அந்த அந்த கும்பாபிஷேகத்துல கலந்து கொள்ளவில்லை என்றாலும் அந்த கும்பாபிஷேகத்திற்காக ஆட வந்திருக்கோங்கிறது புண்ணியம் இல்லையா?
சரிதான். ஆமாம் ஆமாம்மா.
இன்று செய்யற புண்ணியம் உடனே பலன் கொடுத்துறாது.
ஆ கிடைக்காதுமா.
மாத்திரை சாப்பிட்ட உடனே உடம்பு சரியாயிடாது.
ஆ ஒரு கிளாஸ் போட்டாக்க ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் போதை ஏறுது.
அதுக்கு
டேய் டேய், இந்த அம்மா என்ன சொல்லுங்க?
ஓ
நீ எந்த எந்த
என்ன நல்ல வழிக்கு பிறந்திருந்தா நல்ல புத்தி இருக்கும்.
ம் ம்
வாயமூடு கைத. அப்படி கிடையாது. நமக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது என்பது அரிது.
ஆமாம்மா,
ஆஹ் உம் பாடா படுதுமே அவங்க கிட்ட பேசுறதுக்கு. ஐயோ, வளைச்சு வளைச்சு நான் தான் கம்முன்னு உட்காந்துருந்தேன் அவங்க கிட்ட.
உண்மைதான்.
ஏன்னா அம்மனுக்காக நாம இந்த வருஷத்துல முதல்ல நாடகம் தொடங்கி இருக்கிறோம் இல்லையா?
ஆ உண்மைதான். ஆமாம்,
அந்த ஆலய கும்பாபிஷேகத்தில் நம்ம ஆலய தீர்த்தம் வாங்க முடியலனாலும் பதினாறு பேரும் நம்ம அந்த அம்மானுடைய பிள்ளைகளாக வந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு நாடகம் நடத்த வந்திருக்கிறோம் இல்லையா?
உண்மைதான். ஆ ஆ
அதை விட்டுட்டு அங்கதான் கூடும் கூட்டம், கும்பாபிஷேகம் கூட்டத்துல தான் கூட்டத்தை பார்க்கலாம்.
ஆமா.
பெரும்பாலும் நான் அதிகமா அங்கதான் பார்த்தேன் கோவில்ல.
ஆ நான் தான் ஒயின் ஷாப்ல பார்த்தங்கிறேன்.
நீ எங்க பார்த்த?
டேய்,
ஓ
ஏன் எங்க பால்ராமட்டு போவோம்?
ஆ பாடுற மட்டும் பாரு, அவனுக்கு தெரியுது.
ஆஹ் பாத்தியா, அட்ரஸ் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? அப்படி கிடையாது.
ஆ
பால்ராமட்டு பன்னெண்டு மணி ஆகும்.
எங்க ஆள் தான் அப்படின்னா நீ அப்படியா?
ஓ மாதிரி அதெல்லாம் முடிக்குது.
ஒரு சின்ன ஒரு சின்ன கதை சொல்றேன், நல்லா கேளு.
ம் ஆ
ஒரு ஊர்ல ஒரு வியாபார செட்டியார் இருந்தாரு.
ஆ ஆ
வியாபார செட்டியார் என்ன பண்றாரு, அந்த மாதிரி ஒரு கடை வச்சு கடை நடத்திட்டு இருக்காரு.
ஆ ஆமா.
இந்த கடையில வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு வியாபார செட்டியாரு.
சரி.
உன்ன மாதிரி இப்போ நான் எத்தனை தரம் புத்திமதி சொன்னாலும் திரும்ப திரும்ப அங்கதான் பார்த்தேன் அங்கதான் பார்த்தேன் அங்கதான் பார்த்தேங்கிறிய.
ஆ
உன்ன மாதிரி ஒரு திரும் திமிரு பிடிச்சவன் போனான், அகந்தை கொண்டவன்.
ம் ம்
அந்த கடைக்கு போய் என்ன கேக்குறான், செட்டியார செட்டியார பத்து ரூபாய்க்கு டீ தூள் கொடு அப்படின்னு கேக்குறது தான் நியாயம்.
ஆ ஆ ஆ ஆ உண்மை.
யாரா இருந்தாலும் நம்ம ஐயா டீ தூள் கொடுங்க அப்படின்னு கேக்குறது தான் நியாயம்.
ஆமா.
அவன் போனா என்ன பண்ணான் அந்த அகந்தை பிடிச்சவன்
போன வேகத்துக்கு ம்
ஏய்
ஆக்ஷன் காட்டுறான்.
அட இவன் தான் அந்த பையன் வச்சுக்க.
இவன் தான் அந்த பையனே.
ஆ ஆ ஆ
என்ன கேக்குறான் போன உடனே, ஏ பீத்து என்ன செட்டியார பத்து ரூபாய்க்கு டீ தூள் குடியா
ஆ கேட்டிருப்பான் கேட்டிருப்பான்.
பட்டுன்னு ஒத்துக்கிறடா நீ. அவன் கேக்குறான்.
ஏன்னா இவன்
ஆ ஆ
அப்ப அந்த செட்டியார் என்ன பண்றாரு, உள்ளார ஏஞ்சி போய் டீ தூள் எடுத்துட்டு வந்து குடுக்கும் போது, ஐயா சக்கரை தின்ன மனுஷா இந்தாங்க அப்படின்னு குடுக்குறாரு.
ஆ ஆ ஐயா சக்கரை தன்னவரே இந்தாங்க டீ தூள் நல்ல மனுஷன்.
இப்ப பக்கத்துல பெரியவங்க உட்கார்ந்து பாக்க இதுல பாத்துக்கிட்டு இந்த செய்கையை பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
இப்ப இந்த இந்த மாதிரி கூட்டம் பாக்குறாங்களே, இந்த மாதிரி பெரியவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆ
பெரியவங்க தான் நியாய தர்மத்தை கேட்பாங்க இல்லையா?
உண்மை. ஆமா.
அப்ப பெரியவங்க என்ன கேக்குறாங்க, ஐயோ கொஞ்சம் செட்டியாரா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா?
ஆ அறிவு இருக்குதா?
அவன் வயசு என்ன உன் வயசு என்ன?
ஆ ஆ
அவன் வந்து உன்னை மரியாதை இல்லாத பீத்தின செட்டியாரன்னு கேக்குறான், நீ அவனுக்கு மரியாதை கொடுத்து என்னயா நீ சக்கரை தின்ன மனுஷா ஆஹ் சக்கரை தின்ன மனுஷா அப்படின்னு சொல்லி கேக்குறியே அப்படின்னு சொல்லி பெரியவங்க கேக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்பதான் அந்த செட்டியார் சொன்னாராம், ஐயா கோச்சிக்காதீங்க, நீங்க பெரிய மனுஷன் தான், யார் யாரு எதை எதை தின்னாங்களோ அது அது அவங்க வாயில தான் வரும்.
ம் ம்
நான் சக்கரை தின்னா என் வாயில சக்கரைன்னு வந்துச்சு, வந்தவன் பீத்துன்னு இருப்பான் போல இருக்குது, அவன் வாயில அது வந்துச்சு அப்படின்னாங்க.
ம் ஆ இப்ப இந்த நாள்ல யாரு அவங்க பெரிய மனுஷனை பாக்குறாங்க?
அட பையா, டேய் பீத்திர பையா,
ஊருக்கு இம்மா இருக்குது பாரு, அவன் தான் நான் தான் பெரியவன், அவன் தான் மயிரை புடுங்க, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு வரான் பசங்க. ம் ம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் நாங்க.
அதனாலதான் மண்டை வச்சுட்டு கேஸுக்கு போற.
உண்மைதான், நிறைய நடக்குதுதான், என்ன பண்றது?
ம் ம்
ஐயா சொந்த ஒரு பணவாசல் தானே,
ஓ நீ போதும் சாமி, நம்ம அப்புறம் வச்சுக்கோ காலையில. ஐயோ நம்ம கதையை.
என்ன போன வாசலா பெரிய போன வாசலா?
ஆ பெரிய பொண்ணு சரிதாம்மா.
சரி விடு.
திட்டுக்குன்னு தூக்கி போடுது,
ஆ என் மாமா இருக்கான். ஆ
திட்டுக்குன்னு தூக்கி போடுது.
இந்த கூட்டம் அங்க கூடுவதற்கான கூட்டம் கிடையாது.
கிடையாது.
தெய்வலோகத்திலே கூடுவது, தில்லையிலே கூடுவது, டெல்லியிலே கூடுவது,
நடுவு சபை, சட்டசபை.
சட்டசபை. இங்க கூடிருக்கும்படியான சபை நாடக சபை.
ஆமா, இது நாடக சபை. ஆமாம்மா.
நாடக சபை என்று சொன்னால் என் நாட்டுக்கு மேன்மை புரிந்திய நாடு இந்த கரடி சித்தூர் என்ற நன்னகரம்.
நாடு. ஆமா.
உண்மையான மாணாக்கனா இருக்கணும் வாத்தியாருக்கு அப்படின்னா
சொல்லுமா.
எங் எங்க வாத்தியார்கிட்ட வந்து பேர் எடுத்துட்டு போறோம்னா ஆட்டக்காரன்.
உண்மைதாம்மா.
ஆமா.
நான் எங்க பள்ளிக்கூடம் போகும்போதே வாத்தியார் என்னை போய் கிளாஸ் பாட்டில் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வரேன். நான் எங்க போய் படிக்கிறது?
ஏண்டா இந்த கிளாஸ் வாட்டர்
ஓ, எங்க வாத்தியார் எங்க அத்தா சொல்லி கொடுத்தாரு.
இல்ல அப்படி இல்ல, இந்த ஊருக்கு தாம்பலம் வரும்போது நேரு அண்ணன் தான் சொன்னாப்புல எனக்கு, அந்த வாத்தியார் ஆனாரு இந்த வாத்தியார் ஆனாருன்னாரு.
என்னன்னு? ஆ ஆ
அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பல, அவங்களும் வாத்தியார் தான் எல்லாம் வாத்தியார் தான், பேரை சொல்ல விரும்பல, சொன்னாப்புல.
சரிதான். ஆ ஆ
ஆனா எங்க வாத்தியாரோடைய குணாச்சாரத்தை சொன்ன சொன்னாதானே தெரியும்.
ஆமாம்
எல்லாம் உலகத்துல இப்ப எல்லாம் எங்க வாத்தியார் தவறா பேசுறாங்க, கோவக்காரரு அப்படி இப்படின்றாங்க.
ஆமாம்,
அத ஒரு நான் ஒரு ஆள் தான் அதை சாதிச்சு காட்டிக்கிட்டு வர்றேன்.
உண்மைதான்.
கோவக்காரர் தான், பத்து வருஷமா ஆட்டம் ஆடுறேன்.
ஆ உண்மை
எங்க வாத்தியார்கிட்ட கொச்ச வார்த்தை பேசினா பிடிக்காது.
உண்மைம்மா.
ஊரை பார்த்துக்கிட்டு இருப்பாரு அவரு.
ஆமா
ஊரை பார்த்து எப்படிதான் ஆடுறாங்க, என்னதான் பண்றாங்க, ஊருக்காரங்க ஒத்துக்கிறாங்களா இவங்க ஆடுறத அப்படின்னு சொல்லி எங்க வாத்தியார் பார்ப்பாரு.
ஆமாம்,
அவரு அவர்கிட்ட ஆடினவங்க எல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டாங்க.
உண்மை.
அது ஏன், என்ன காரணம், என்ன காரணம்?
ஆ பெரிய ஆள் ஆயிட்டாங்கன்னா நாலு ஆச்சு அவன் பெருசா பெரியவனா போட்டான்.
டேய்
கல்வி நாணம், பரீட்சை
ஓ
கல்வி நாணம்.
எழுதுனா தான்டா பாஸ் ஆக முடியும்.
டேய் ஏய் சொல்றது கேட்டே கல்வி நாணம்.
தலைவி நாடமா?
பரீட்சை எழுதுனாதான் பாஸ் ஆக முடியும்.
பொறுத்தி சொல்றான்
ஆமா.
அந்த மாதிரி எங்க வாத்தியாரு பாப்பாரு, நம்மள மட்டும் பார்க்க மாட்டாரு, ஊர் மக்களையும் பாப்பாரு.
சரிதான். பார்ப்பார்.
பார்த்து ஆடக்கூடியவன் ஊருக்காரங்க ஏத்துக்கிறாங்களா அப்படின்னு பாப்பாரு.
ஏ சரிதான்.
ஆஹ் அந்த மாதிரி ஆஹ் என் அருமை என் தந்தை என் ரகுவத்தப்பா, ஆஹ் இன்னைக்கு சொல்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு பக்கமா ஆடிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ சரிதான். ஆ ஆமா,
இப்ப அவர் செட்டில் வந்ததுக்கு அப்புறம் அவருடைய ஆசீர்வாதம் தான் என்னை ஒரு அளவுக்கு ஆளாக்கி இருக்குது இல்லையா?
உண்மை. ஆமாம்மா,
நம்ம ஒரு அளவுக்கு வந்துட்டோம்னா அதை மறக்கக்கூடாது.
உண்மைதாம்மா.
மறக்க மாட்டேன்ல.
ம் இப்ப எவன் எவன் இப்ப எவன் மறக்காம இருக்கிறான்?
யாரு அவன்? அவன் மறக்க மாட்டாமா? ஏமா
எவன் தான் கொடுத்தாலும் சரி, இப்படி வாரி திருட்டு கையை கழுவிட்டு அந்தாண்ட இந்த ஈரங்காய தேடி மறந்துட்டு போயிடுறானுவோ.
ஏமா இந்த வருஷத்துல கிட்டத்தட்ட பத்தொன்பது ராத்திரி நம்ம விட்டு ஏமாத்திட்டு வேற ஜமாலாம் அந்த அவன்.
போறது நல்லதுன்னு அவன் நினைக்கிறான். கடவுளுக்கு முன்னால ஆட்டம் ஆடுறான், இது எவ்வளவு பெரிய பாவம்னு தெரியல அவனுக்கு. எல்லாம் நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு போங்க. சரி விடு, அதை பேசுவதற்கு நேரம் முடியாது.
அவன் பின்னி போட்டு கொடுக்குறான்.
கற்பார் வந்தனே என் ஆடு ஆள் விளக்கம்.
சரிதான், சொன்னா தெரியும். ஓ தெரியலையே.
ஏய், ஆளை பார்த்தா தெரியலையா? ஏன் தெரியல?
நின்றா புரியலா
குட்டிக்காரன்.
ஏன்டா என்ன உருவத்தை பார்த்து கூட யாருன்னு தெரியல?
தெரியலங்கிற.
மாத்திரமா நல்லா பேசுறீங்களே அம்மா, வந்தீங்களே, யாருமா, என்ன ஊரு, நல்லா பேசுறீங்களே, கல்யாணம் ஆச்சா ஆகலையா, புள்ள பத்தீங்களா இல்லையான்னு கேட்கணுமா இல்லையா?
ஆமாம்மா கேட்கணும்.
ஆஹ்
அதான் நீயே சொல்லிட்டல, நீ யாரு, என்ன ஊரு, எத்தனை மணிக்கு இந்த ஊருக்கு வந்த, எத்தனை பேர்த்த வச்சிருந்த அப்படின்னு விளக்கமா நான் கேட்டுக்கணும். நான் புத்தி கட்டவன்.
என்ன ஏன்டா அந்த மாதிரி சொல்றேன்? நான் அந்த மாதிரி ஆள் இல்லடா.
உண்மைதாம்மா.
வச்சிருக்கிற மாதிரி இந்த ஊரு ஃபுல்லா எனக்கு சொந்தம் தான்.
அதான் ஏழு மணிக்கு வந்து பன்னெண்டு மணி வரல இங்க உள்ளாரே வரல.
நான் தான் நான் தான் சொல்றேன், பசி எடுத்தா எந்த ஊர்ல வேணாலும் உள்ளார புந்து சாப்பிட்டு வந்துருவேன் நான்.
அது வேணா உண்மைதாம்மா.
இந்த ஊர்ல
உனக்கு நாலு வீட்டுக்கு போற போற போடுறாங்க.
ஆனா இந்த பையன் கரம கரமா சுத்துறான்.
பாட்டி
எங்க அண்ணன் வீட்டுல போய் சாப்பிட்டேன்.
ஆ
இன்னும் கொஞ்ச நேரம் அவரே வீட்டுல இல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் வரலன்னா நானா போய் சட்டி அலம்பிருப்பேன், சாப்பிட்டுருப்பேன்.
ஆ ஆ
நானா போட்டு சாப்பிட்டுருவேன்.
ஆ
நான் அந்த மாதிரி பாக்குற ஆள் கிடையாது.
சரிதாம்மா.
அது எல்லாருக்குமே தெரியும் இங்க.
ஆ
அதையா சொல்லிட்டு இப்ப வந்தனே இந்த வேடத்திற்கு நாமதேயம்.
ஆ சொன்னாதான் தெரியும்.
ஏண்டா ஆளை பாத்துக்கிடுமா தெரியல?
தெரியலங்கிறன பாத்துக்கிறேனே.
மாரியாத்தா போட்டோவை பாக்கல? எங்க பாத்துருக்க?
மாதா கோயில்ல
ஏய் கம்யூனிட்டி எடுத்தா ஒயின் ஷாப்பு மாதா கோயிலு, மாரியாத்தா போட்டோ மாதா கோயில் இருக்குது. அங்க இருந்தானே வேஷம் கட்டிட்டு வந்த. அந்த அம்மா அங்க உள்ளார இருக்காங்களே பாக்கல?
உள்ள இருக்கிறாங்க. நான் வந்த நேரமா வெளியே வருவாருன்னு பாக்குறேன், வரல.
நான் வந்துட்டு நான் தான்டா அது.
வந்து ஓ நீயா? சரிம்மா.
ஏய், வாரியத்தை போட்ட பாத்தீங்க.
நான் பா அதான் சொல்லிட்டேனே, பார்த்தேன்னு.
ஆனா என்னுடைய
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு.